ரீசெண்ட் டைம்ல இந்த செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் என்னாச்சுன்னு தெரியலங்க. ஆ ஊனா டிவோர்ஸ் அப்படின்னு இறங்கிடுறாங்க. அடுத்த டிவோர்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வதந்தியை சோசியல் மீடியா ஸ்ப்ரெட் பண்ணிட்டே தாங்க இருந்துச்சு. பட் அந்த விஷயம் இப்போ உண்மையாயிருச்சுங்க. நேற்று நைட்டு ஜிவி பிரகாஷ் அவர்கள் அஃபீஷியலாக இந்த நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எங்களோட முடிவை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரிவினை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மியூச்சுவலாக முடிவு பண்ணது, தயவு செஞ்சு இதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிவி அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சைந்தவியும் தன்னோட அஃபீஷியல் பேஜ்ல இந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த கப்பல்ஸுங்க திடீர்னு இப்போ டிவோர்ஸ் அப்படிங்கிறாங்களே, என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சோசியல் மீடியாவில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஜிவி அவர்கள் மற்ற நடிகைகள் கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாக நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்றாங்க. என்னடா மீடியாஸ் எல்லாம் இப்படி சொல்றாங்களே, அவரோட படங்கள் எல்லாம் உண்மையாலுமே இப்படி தான் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட படங்கள்ல கண்டிப்பா எப்படியாவது ஒரு கிஸ் சைனாவது இருந்துருங்க. ரீசெண்டாக வந்தால் எல்லா படங்கள்லையுமே இதெல்லாம் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக இவரோட படம் என்ன படம் ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கல்வன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இவரோட படங்கள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா சைந்தவி ஒரு பாடல் பாடிடுவாங்க. ஆனால் கல்வன் படத்தில் அவங்க பாடல் பாடலை. எப்படியும் சைந்தவியை வச்சு ஒரு பாடல் பண்ணியிருப்பாரு, ஆனால் இந்த படத்தில் பண்ணலையே அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாமல் போயிருச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்களோட கல்யாண நாளுக்கு இவங்க ஹாப்பியாக ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயாட இப்போ டிவோர்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. கண்டிப்பாக அவங்களோட முடிவை நம்ம மதிக்கணுங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அதை அவங்க நினைச்சு பார்த்துருக்கணும். இருந்தாலும் ஜிவி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் கூட சொல்லலாங்க. எக்கச்சக்கமான ஹெல்ப் சோசியல் மீடியாவில் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி நல்ல மியூசிக் பண்ணக்கூடிய ஒரு ஆளும் கூட. அதே மாதிரி சைந்தவியும் நல்ல ஒரு சிங்கருங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரோட பிரிவு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பெரிய பேசு பொருளாக இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.